ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். சரியா? இந்த பாசுரம் எப்படி இருக்குது? திருப்பி இதே தான். சீரொன்று தூதாய் துரியோதனன் பக்கல் ஊரொன்று பெற ஊரொன்று வேண்டி பெறாத உரோடத்தால் பார் ஒன்றி பாரதம் கை செய்து பார்த்தற்கு தேரொன்றை ஊர்ந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா தேவபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. சீரொன்று தூதாய் துரியோதனன் பக்கல் ஊரொன்று வேண்டி பெறாத உரோடத்தால் பார் ஒன்றி பாரதம் கைதெய்து பார்த்தற்கு தேரொன்றை ஊர்ந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா தேவபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. சீரொன்று தூதாய் ஒன் ஒன்று சீர் தூதாய்ன்னு அர்த்தம் பண்ணிட்டு ஒரு சீரிய தூதனாய், சீரிய தூதனா நல்லா இந்த மாதிரி தூதன்னா அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தூதனாய் போனான். சீரொன்று தூதாய் ஒன்று சீர்தூதாய் துரியோதனன் பக்கல் சென்று துரியோதனன் பக்கத்தில் போனான். ஊர் ஒன்று வேண்டி பெறாத உரோதத்தால், ஐயா ஒன்றும் தர வேண்டாம், பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு ஊராவது குடியா, அதுவும் அஞ்சே அஞ்சு வீடு இருக்கிற ஊர், ஆ ஊரொன்று வேண்டி பெறாத உரோதத்தால், அதுவும் பெறாத உரோதத்தால் கோபத்தால், உரோ அவன் மேலே அவ்வளோ குரோதம், அந்த பெறாத உரோதத்தால் பார் ஒன்றி பாரதம் கை செய்து, பார் ஒன்றி பாரதம் ஒன்றி பாரதம் பார் பார்த்த இந்த ஒன்றி இந்த உலகமே உற்று நோக்கும்படியான ஒன்றி பார்த்த பார் ஒன்றி பாரதம் பார் இந்த உலகம் ஒன்றி பார்த்த பாரதம் கை செய்து பாரத போரை நடத்தி மகாபாரத போரை நடத்தி அதை கைது கை செய்து தன்னுடைய க கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான் கண்ணன். தான் நினைக்கிறது தான் நடக்கணுங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணான். அதனால் கை செய்து பார்த்தற்கு தேரொன்றை ஊர்ந்தார்க்கு அர்ஜுனனுக்கு தேரொன்றை ஓட்டினான், தேரோட்டியாக இருந்தான். அப்படிப்பட்ட ஊர்ந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது ஒரு சீரிய தூதனாய் துரியோதனன் பக்கல் சென்றான். பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு ஊர் கூட பெற முடியாத நிலையில் வந்த கோபத்தினால் இந்த உலகமே உற்று நோக்கும்படியான ஒரு மகாபாரத போரை நடத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பார்த்தனுக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டுபவனாகச் சென்று ஊர்ந்தானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. தேவபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. தேவாதி தேவனுக்கு ஒரு கோல் கொண்டு வா. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சீரொன்று தூதாய் துரியோதனன் பக்கல் ஊரொன்று வேண்டி பெறாத உரோடத்தால் பார் ஒன்றி பாரதம் கை செய்து பார்த்தற்கு தேரொன்று ஊர்ந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. தேவபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.